தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாகவே பதிவாகும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு வந்து மிக கடுமையான மழை பொழிவு எல்லா மாவட்டத்திலும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். பல மாவட்டங்களில் கனமழை மிக தீவிரமாகவும், சில மாவட்டங்களில் மிக கனமழை அதிகமாகவும் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். முதற்கட்டமாக வட தமிழக கடலோர மாவட்டத்தில் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள், அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள், அதன் பிறகு உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், கடைசியாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் என எல்லா பகுதிகளுக்கும் இந்த மழை பொழிவு கொடுத்துட்டு தான் நமக்கு வந்து நாளைய தினங்கள், நாளை இரவு வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு பதிவாகிட்டு தான் நமக்கு வந்து ஓய்வு கொடுக்க போகுது. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. லைக் பண்ணாதவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிப்புகளில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே தொடர் மழை பொழிவுகள் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பரவலாக கன முதல் மிக கனமழையானது தீவிரமாக வந்து பதிவாகும். விட்டு விட்டு மழை இருக்கும். ஏன்னா தொடர்ச்சியாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே அப்படியே கண்டினியூஸ் ரெயின்ஃபால் அப்படிங்கிறது இருக்காது. கொஞ்ச நேரம் நல்ல ஒரு மழை வரும், அதுக்கப்புறம் மறுபடியும் ஓய்வு கொடுக்கும். அதே போல் விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்தில் பரவலாக எதிர்பார்க்க முடியும். இன்றைக்கும் கனமழை தீவிரம் அப்படிங்கிறது நிறைய இடத்துல இருக்கும். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது வட தமிழக உள் மாவட்டங்கள். ஏன்னா இப்போ கடலோர மாவட்டங்களை விட இப்போ உள் மாவட்டங்களில் மிக கூடுதலான மழை பொழிவு நிறையவே கிடைக்கும். ஏன் அப்படின்னா தாழ்வு பகுதிகள் தொடர்ந்து உள் மாவட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு, கடலோர மாவட்டத்திலிருந்து இப்போ உள் மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் கன முதல் மிக கனமழையும், சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டத்திலும் கன முதல் மிக கனமழையுமாக உள் மாவட்டத்தில் நல்ல அதிக மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை வரைக்கும் இருக்கும். குறிப்பாக தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை என டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கும் கனமழையானது தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். ஆகவே உள் மாவட்டத்திலும் மிக தீவிரமான மழை இருக்கு. அதே சமயங்களில் டெல்டா மாவட்டங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவுங்கிறது பதிவாகும். ஏற்கனவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நம்ம தொடர்ந்து நம்ம அறிவிப்புகள் கடந்த சில நாட்களாக கொடுத்துக்கிட்டே இருந்தோம். டிசம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து மழை தொடங்கி பதிமூன்றாம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். டிசம்பர் லெவன் டு தேர்ட்டீன் அப்படிங்கிற டேட் வந்து நம்ம ரொம்ப நாளாக கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரியே மழை பொழிவு சொன்ன தேதியில் சரியாக அதிகாலையில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் பதிமூன்றாம் தேதி இன்று வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட நாளை நாளைய தினங்கள் வரைக்கும் மழை பொழிவு தொடர்ந்து பதிவாகும். நாளை இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள் வரைக்கும் கனமழை அதிகமாகும். பதினான்காம் தேதி நாளை மறுநாள் மழை பொறுத்த வரைக்கும் பகுதியாக இருக்கும். நாளைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கும். நாளை மறுநாள் பதினான்காம் தேதி அன்று பகுதியாக நமக்கு வந்து மழை பொழிவு அப்படிங்கிறது ஆங்காங்கே பதிவாக வாய்ப்புள்ளது. ஆனால் டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க குறிப்பாக நாகை, மயிலாடுதுறை மற்றும் திருவாரூர் போன்ற இடங்கள்ல இருக்கிறவங்க தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே சமயங்களில் உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எங்கேயாச்சும் இன்னும் மழை சரியாக வராமல் இருக்குது உள் மாவட்டத்தில் அப்படின்னா இன்றைக்கு இரவுக்குள்ள உங்க நிறைய இடங்கள்ல மழை வர ஆரம்பிச்சிடும். உள் மாவட்டத்திலும் கனமழை வந்து வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிடும். இன்றைக்கு இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை நேரங்கள் வரைக்கும் நமக்கு நேரங்கள் அதிகமாகவே இருக்குது. அதனால் உள் மாவட்டத்தில் எங்கேயாவது மழை இன்னும் வரல, எங்களுக்கு மழை இன்னும் பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மழை உண்டு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. வட தமிழக உள் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரம் மிக கடுமையாகவும் அதிகமாகவும் எதிர்பார்க்கலாம். அதே போல் தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தென் மாவட்டத்தில் கனமழை வரைக்கும் உண்டு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்தில் கனமழையும், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்திலும் நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். கன்னியாகுமரியில மழை வராது அப்படிலாம் சில பேர் கமெண்ட்ல போடுறீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. தென் மாவட்டத்திற்கும் மழை இருக்கு. மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக கனமழை வந்து மிக வலுவாகவும் தீவிரமாகவும் கண்டிப்பாக பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதி நகரக்கூடிய திசை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நாகப்பட்டினத்திலிருந்து கன்னியாகுமரி வழியாக அப்படியே நமக்கு அந்த தென் மாவட்டத்தின் வழியாக போகிறது அப்படிங்கிறதுனால நிச்சயமா உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் அதிக இடங்களில் நமக்கு வந்து பயன்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இது வந்து குறிப்பிட்டு ஒரு ஐந்து மாவட்டங்கள் ஆறு மாவட்டத்துக்கு மட்டும் மழையை கொடுக்காம தமிழ்நாடு முழுவதுமாக இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் ஒரு மழையை கொடுத்துட்டு இருக்குங்க. ஏன்னா ஒரு புயல் சின்னமாகட்டும் ஒரு தாழ்வு பகுதியாகட்டும் எந்த இடத்துல கரையை கிடக்குதோ அந்த இடத்துல மட்டும்தான் மழையை கொடுத்துட்டு போகும். ஆனால் இந்த தாழ்வு பகுதி அப்படி நமக்கு கிடையாது. ஏற்கனவே ஃபெங்கல் புயல் எப்படி நமக்கு வட தமிழ்நாடு முழுவதுமாக நல்ல ஒரு மழை தீவிரம் அதிகமாக கொடுத்துச்சோ, ஆனால் இந்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட தமிழ்நாடு மற்றும் தென் தமிழ்நாடு இரண்டு பகுதிகளுக்குமே அதிக மழை கொடுத்துட்டு கடந்து போகிறத நம்ம பார்க்கிறோம். அதற்கு அடுத்து வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் நமக்கு மழை இருக்குது. டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் மழை இருக்குது. அதனால ஏதோ இன்னியோட மழை முடிஞ்சிடும் நாளையோட மழை முடிஞ்சிருமான்லாம் கேட்காதீங்க. டிசம்பர் டுவெண்ட்டி டூ வரைக்கும் ரெயின்ஃபால் ரொம்ப சிவியராக இருக்கும். அதில் வந்து டிசம்பர் தேர்ட்டீன் வரைக்கும் முதல் சுற்று மழை பொழிவு. அதுக்கப்புறம் டிசம்பர் செவன்டீன், எயிட்டீன் மற்றும் நைன்டீன், பதினேழு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது தேதிகள் இன்னொரு சுற்று மழை பொழிவுகள். அதனால் இரண்டு சுற்று மழையாக நம்ம பார்க்கிறோம். இப்போ நமக்கு வந்து கனமழை மிக கனமழையாக இருக்கும். அதனால் அடுத்த சுற்று மழை பொழிவும் அதே போலவே கனமுதல் மிக கனமழைங்கிறது தீவிரமாக நமக்கு பதிவாகும்.
எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அப்போ தமிழ்நாட்டில் வெயிலே வராதாங்க அப்படின்னா நிறைய பேர் வெயில் எப்போ வரும்னு கேட்குறீங்க. வெயில் பொறுத்த வரைக்கும் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த மூணு நாள் கொஞ்சம் வெயில் வர வாய்ப்பு இருக்குது. இந்த மூன்று நாட்கள் வெயில் வந்ததுக்கப்புறம் பதினேழுலேருந்து மறுபடியும் கனமழை வந்து நமக்கு தொடங்கிரும். அதனால் எந்தெந்த தேதிகளில் மழை வருங்கிறத மிக தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அந்தந்த தேதிகளில் மட்டும் நீங்கள் மழை எதிர்பார்த்தா போதுமானது. ஏன்னா நாளைக்கு வரைக்கும் கண்டிப்பாக மழை இருக்கும். அப்புறம் பதினாலு, பதினஞ்சு, பதினாறில் வெயில் காணப்படும். பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபதுல மீண்டும் கனமுதல் மிக கனமழைங்கிறது கடலோர மாவட்டத்தில் அதிக இடங்களில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தென் மாவட்ட பகுதிகள், உள் மாவட்ட பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் என அநேக இடங்களில் கண்டிப்பாக இருக்கும். இந்த தீவிரமான மழை பொழிவுகள் மற்ற மாநிலங்களிலும் அதிகமாக பதிவாக வாய்ப்பு. கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலும் நமக்கு இந்த தாழ்வு பகுதி தொடர்ந்து தமிழ்நாட்டில் மட்டும் மழை கொடுக்கறது கிடையாது. இந்த ஃபெங்கல் புயலே நம்ம பார்த்திருப்போம். கேரளா பகுதிகளுக்கும் நிறைய மழை கொடுத்தது. கேரளா மற்றும் கர்நாடகா பகுதிகளுக்கும் இந்த ஃபெங்கல் புயல் கரை கடந்து போகும் பொழுது மற்ற மாநிலங்களிலும் அதிக மழை பொழிவை கொடுத்ததை பார்த்தோம். அதே மாதிரி இந்த தாழ்வு பகுதியும் நம்ம தமிழ்நாட்டை விட்டு கரை கடந்து போகும் பொழுது கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதிகள், கேரளா தெற்கு பகுதிகளில் கூட நல்ல ஒரு மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகமாக கொடுத்துட்டு போகும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூருக்கும் மிகச் சிறப்பான மழை இருக்குது. எல்லா இடத்துலையும் கனமழை வராமல் எந்த மாவட்டமும் தப்பிக்க முடியாது. எல்லா பகுதிகளுக்கும் ஒரு அருமையான மழை பொழிவை கொடுத்து தான் இந்த தாழ்வு பகுதி நம்ம விட்டு கடந்து போகிறது. அதே மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய தாழ்வு பகுதிகள் பதினேழு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வரக்கூடிய தாழ்வு பகுதிகளும் அதே போல தான் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவை நிச்சயமாக கொடுக்கும். இன்றைக்கு முப்பத்தி மூன்று மாவட்டத்திற்கும் மேலாகவும் மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாகவும் கடுமையாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நண்பர்களை, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இன்று இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் அநேக இடங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கும்.